சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருளுரை. ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். மாயைகளால் நிறைந்துள்ள இப்புவி கோளத்திலும் உருவாகின்ற மாயை அற்ற எழில் உலகமே சத்திய யுகம் எனும் சத்தியலோகமாகும். கலியின் எல்லையில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு மார்க்கங்களில் பல்வேறு தலைமையின் மூலம் சத்திய லோகங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. ஏனெனில் ஒற்றை பிரதேசத்தில் உருவாகி பல்கி பெருக வேண்டுமெனில் நீண்ட கால அவகாசம் தேவை. கலியானது பல்வேறு இடங்களில் பல்வேறு மார்க்கங்களில் மானுட மனதினை அறியாத வண்ணம் பீடிக்கின்றது. அதன் மூலம் கொடிய நிலைகளை சிறிது சிறிதாக உருவாக்கி அவற்றை ஒன்றிணைத்து பெரும் பிரளயமாக உருமாற்றிவிடும். அவற்றை தடுக்க வேண்டுமெனில் இறை சக்தியின் மூலம் சத்தியலோகங்கள் உருவாக்கப்பட்டு பின்னர் அவை அனைத்தும் ஒன்றிணைக்கப்படும். பல மனிதர்கள் ஒன்றிணைந்து தீய செயல்களை ஆற்றி கலிக்கு துணை புரிகின்றனர். உருவாகும் பாதாள லோகங்கள் யாவும் கலியின் செயலே என்று உணர்க. இருப்பினும் பல்வேறு பகுதிகளில் உருவாக்கப்படும் பாதாள லோகங்கள் நிலைத்தவையாக அமைவதில்லை. பலவும் அழிவுறும். ஏனெனில் இறை சக்தி பெருகினால் கலியின் தீவிரம் குன்றும். எனினும் ஒரு சில சக்தி வாய்ந்த கலிபுருஷர்கள் பெரும் அழிவினை விளைவிக்க முயன்றிடுவர். அவ்வகையில் நல்லோர் இணைந்து உருவாக்கும் சத்தியலோகங்களும் இப்புவியில் பெரும் பணி ஆற்றிடும். சில தருணங்களில் சில முயற்சிகள் தளர்வுறும். இருப்பினும் வீரியமான இறை சக்தி பெற்றவர்களின் மூலம் சத்தியலோகங்கள் யாவுமே இணைக்கப்படும். ஹயக்ரீவ மகரிஷிகள் உருவாக்கும் சக்தி மண்டல கோபுரங்களே பல்வேறு சத்தியலோக உருவாக்கத்தின் அறிகுறிகளாகும். சூட்சமமாய் உருவாகும் சத்தியலோக நிலைகள் யாவுமே புறத்தினில் உருவ இயக்கமாய் நிலைக்கும் ஆதி விளக்கினை மையமாக கொண்டிருக்கும். அன்புசார் மானுடர்களே, அகத்தியராகிய எமது யுகமாற்றப் பணி தீவிரமடைந்து உள்ளதனை உணருங்கள். தொடர் செயலாய் யாம் அருளும் ஐந்து ஆயில்ய அருளுரைகளை அனைவரும் தவறாது செவிமடுக்க வேண்டுகின்றேன்.
உலகத்தோரின் செவிகளை முழுமையாக இவை சென்றடையட்டும். ஏனெனில் முதல் பிரளய அறிகுறிகள் முதல் பிரளய அறிகுறிகள் வெகுவாய் வெளித்தோன்ற உள்ளன. கால பைரவரின் எச்சரிக்கை மணியோசை செயலாக்கம் காண உள்ளது. எம்மோடு இணைந்து செயலாற்றும் கால பைரவர் காலத்தின் மற்றுமொரு அங்கத்தினை தூண்டி புற உலகினிலும் செயல்படுத்த முனைகின்றார். பூமியானது இரு கூறுகளாக பிளவுறத் துவங்கியுள்ளது. புவியின் ஈர்ப்பு விசையினில் முழுமையாக சிக்காது பற்றுகள் மிகவும் குன்றிய நிலையில் செயல்புரிவோர் யாவரும் புவியின் ஒரு கூறு இயக்கமான சத்திய யுகம் எனும் சத்தியலோக இயக்கத்தினில் இணைந்து இறைவனை சென்றடைவர். மற்றோர் பிரிவு மானுடர்களோ தீர்க்கமாய் புவியின் ஈர்ப்பு விசையினில் ஆட்பட்டு பற்றுகளால் நிறைந்து காணப்படுகின்ற காரணத்தினால் புவியினால் ஈர்க்கப்பட்டு பாதாளலோகம் சென்றடைவர். விஞ்ஞான பூர்வமாக உணர வேண்டுமெனில் மனிதர்களின் சிரசினில் புதிய வட்டங்கள் உருவாகும். கலியுக அணுக்களின் அமைப்பினையும் கடந்து பாதாள உலகம் எனும் ஓர் ஆழ்ந்த அமைப்பு உருவாகும். எவரெல்லாம் உணர்ந்து செயல்புரிகின்றனரோ அவர்கள் யாவரும் உருவாகும் பாதாள வட்ட அணுக்களின் ஈர்ப்பிலிருந்து வெளிவருவர், ஏனையோர் சிக்குறுவர். செயற்கை ஒளி ஒளி இழைகளே பாதாள உலக அணுக்களுக்கு உணவு அளிக்க இயலும். உயிர் அணு எனும் சக்தியானது பாதாள உலகம் எனப்படும் பதினோராம் வட்ட அணுக்களில் உள்மூலையில் சிறைப்படும் ஆத்ம கருக்களை விடுவிக்க இயலாது. எனில் அவையாவும் இப்புவியில் அழிவுகளாகவே உருவாக்க முனைந்துவிடும். எனில் அவையாவும் இப்புவியில் அழிவுகளையே உருவாக்க முனைந்துவிடும். சத்தியம் உணருங்கள். நிகழ்வுகளின் தீவிரம் உணருங்கள். கால பைரவர் ஓர் கால அங்கத்தை தனித்து பிரித்து இப்புவியிலிருந்து மாற்று திசைக்கு உருமாற்றியே நிலை கொள்ள செய்திடுவார். மெல்ல மெல்ல உருவாகும் சத்திய லோகம் என்பது மெல்ல மெல்ல உருவாகும் கலியுகத்தின் எல்லை லோகமான பாதாள லோகத்தினை தனித்து பிரிக்கும் செயலினை ஆற்றிடும்.
மனிதர்கள் கலியினால் உருவாக்கப்படும் மாய உலகமான பாதாள உலகத்தினை ஏற்காது விழிப்போடு செயல்புரிய வேண்டும். விழிப்பு கொண்டு இயங்கி இறைவனின் இயக்கத்தோடு இணைந்து எமது ஒளிபாலத்தோடு பிணைந்தவர்கள் யாவரும் சத்தியலோகத்தினில் நிலைத்திருப்பர். ஏனையோர் யாவரும் பாதாள லோகத்தினால் ஈர்க்கப்படுவர். அன்பு நிறைந்த மானுடர்களே, விழிப்புணர்வோடு செயல்புரியுங்கள். இறைவனை அடைய வேண்டும், முக்தி மோட்ச நிலைகள் வேண்டும் என்றே தீவிரம் எண்ணம் கொண்டு செயலாற்றுங்கள். எத்தகைய புற வாழ்வு அமைந்திருந்தாலும், எத்தகைய புறப்பற்றுகள் அமைந்திருந்தாலும் விழிப்புணர்வோடு பிறவாமை வேண்டும் என்ற எண்ணத்தினை ஆழமாய் உருவாக்கிடல் வேண்டும். பல்வேறு கலி செயல்களின் மூலம் நிறைவேற்றப்பட இயலாத ஆசைகள் உருவாக்கப்படும். அவற்றை நிறைவேற்றிட ஆத்ம துகள்களும் உள்மூளையில் பாதாளவட்ட அணுக்களினால் சிறை வைக்கப்படும். அவற்றிற்கு உயிர் அணுவினால் ஆன்ம சக்தியினை அருளிவிட இயலாது. ஏனெனில் உயிர் அணுவினால் பத்து வட்ட அணுக்களை கடந்து பயணிக்க இயலாது. செயற்கை மின்காந்த அலைகளை மாத்திரமே உணவாக ஏற்கும் வெப்ப அணுக்களாகிய துணை அணுக்கள் பாதாள வட்ட அணுக்களில் பெருகியிருக்கும். எனில் பிராண சக்தியற்ற நிலையில் உயிரணுவானது விலகியே செயல்புரியும். அன்பு சீடர்களே, உயிரணுவானது ஆன்மாவோடு இணைந்து விட்டால் பாதாள அணுக்கள் உள்மூளையில் உருவாக்கப்பட இயலாது என்று உணர்க. அதன் பொருட்டே யாம் உயிரும் ஆன்மாவும் இணைந்திட வழிவகை புரிகின்றோம். இறைவனை எம்முறையிலேனும் துதிப்பவர்கள் பிறவாமை வேண்டும் என்றே மும்முறை ஆழ்ந்து உரைப்பவர்கள் எமது ஒளிபாலத்தில் இணைக்கப்படுவர். இணைபவர்களின் சிரசினில் பாதாள லோகம் உருவாகிடாது என்றுமே உணர்ந்திடுக. ஐந்து திங்களில் உருவாகும் பெரும் மாற்றங்கள் காலபைரவரின் புதிய கால அங்கத்தினை மனிதர்களுக்கு உணர்த்திடும். அதன் பின்னர் பெரும் முயற்சிகள் இன்றியே மனிதர்கள் இறையினால் ஈர்க்கப்படுவர். ஐந்து திங்களுக்குள் எமது ஒளிபாலத்தினில் இணைபவர்கள் புண்ணியம் புரிந்தவர்களே.
ஏனெனில் எமது அன்பு பிள்ளைகள் யாவரும் அதிதீவிர சக்தியினை கொண்டு தீவிரமாக இயங்கி மாய கர்ம ஆணவங்களை அழித்து சூழ்கின்ற ஆன்மாக்களையும் விடுவிக்க முனைந்து செயல்புரிந்திடுங்கள். கால பைரவரின் அருளாசியினை அனைவரும் பெற்றிடுங்கள். மானுடம் தழைக்கட்டும், ஆன்மாக்கள் விண்ணேறட்டும். பரிபூரண ஆசிகள். பாருங்க, இந்த அகத்திய மகரிஷிகள் ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த அருளுரையை வழங்கியிருக்காங்க. இதில் முக்கியமாக ஐந்து மாதங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாவது மாதம் பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ஜனவரியோட முடிஞ்சிடுச்சு. ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகமானது இரு கூறுகளாக பிரிய ஆரம்பித்துள்ளது. இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதாள லோகம் என்று சொல்லுறாங்க இல்லையா, அது வந்து சில நாடுகளில், அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் பாதாளத்தில் பூமிக்கு அடியில் மிக பிரம்மாண்டமான நகரங்களை உருவாக்கி உள்ளார்கள். ஏன்னா புறத்தில் வந்து பல்வேறு மாற்றங்கள் நிகழப்போகுது. அதெல்லாம் யார் நிகழ்த்துறாங்கனாக்கா இந்த காலபைரவர். ஏன்னா களி மானுடர்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே அதி மோசமான ஒரு நிலையில் இருக்குது. இந்த உலகத்தை தனது ஆளுமைக்கு உட்பட வேண்டும் என்று நினைத்து பல்வேறு செயல்களை ஆன்மாக்களின் அழிவுகளுக்கு அவர்கள் துணை புரிகின்றார்கள். அதனால் காலபைரவர்கள் பார்த்தார்கள், இந்த உலகத்தை இரு கூறுகளாக பிரிக்கிறதுக்கு இப்போ முனைந்துட்டார்கள். ஏன்னா களி வந்து அவ்வளோ தூரம் களி புருஷன் என்று சொல்லக்கூடிய தீய எண்ணங்களை உடைய மனிதர்களே களி புருஷர்கள். இந்த நல்ல எண்ணங்கள் உடையவர்களாம் இறைவன் பக்கம் இருப்பார்கள் அப்படின்று சொல்லிட்டு இரு கூறுகளாக இந்த பூமியானது பிற பிளவுறப் போகிறது. மாயைகள் நிறைந்துள்ள இப்புவி கோலத்திலும் உருவாகின்ற மாயை அற்ற எழில் உலகமே சத்தியயுகம் எனும் சத்தியலோகமாகும். இந்த கலியுகத்தில் ஒரு மாயையற்ற ஒரு தன்மை உருவாக போகுது. அதுதான் சத்திய யுகம், சத்தியலோகம் என்று சொல்கிறாங்க. இந்த சத்தியலோ உலகம் என்பது, சத்திய யுகம் என்பது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஏற்படுதா, இல்லை இந்த மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் மார்க்கம், புத்த மார்க்கம், சைன மார்க்கம், இந்து மார்க்கம், கிறிஸ்துவ மார்க்கம், இப்படி இந்த மார்க்கத்தில் மட்டும்தான் இந்த இந்த இந்து மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இதில் மட்டும்தான் இந்த சத்திய லோகத்தை உருவாக்க முற்படுகின்றார்களா என்றால் இல்லை. அந்தந்த மார்க்கத்திலே உள்ளவர்கள் அந்தந்த அருளாளர்களின் மூலமாக அந்தந்த பல்வேறு உலகத்தில் உள்ள பல்வேறு மனிதர்களை கொண்டு இந்த போன்ற விஷயங்கள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்கள் எல்லாமே அந்த மார்க்கத்தின் மூலமாக அவர்கள் அந்த சத்தியலோகங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. பல்வேறு மார்க்கங்களில் பல்வேறு தலைமையின் மூலம் சத்தியலோகங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. ஏன்னா ஒரே பிரதேசத்தில் உருவாகி பல்கி பெருக வேண்டும்னாக்கா நீண்ட கால அவகாசம் தேவை. அதுக்குள்ளார கல் க கலியை கலியானது பல்வேறு இடங்களில் பல்வேறு மார்க்கங்களில் மானுட மனதினை அறியாத வண்ணம் பீடிக்கின்றது. அதன் மூலம் கொடிய நிலைகளை சிறிது சிறிதாக உருவாக்கி அவற்றை ஒன்றிணைத்து பெரும் பிரளயமாக உருமாற்றிவிடும். இப்படி இந்த களி மானுடர்கள் என்று களி புருஷர்கள் என்று சொல்லக்கூடிய தீய செயல்களில் ஈடுபடுபவர்கள் ஒன்றிணைகிறாங்க. ஒன்றிணைந்து அந்த பெரும் பிரளயத்தை உருவாக்க சதி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவற்றை தடுக்க வேண்டும் எனில் இறை சக்தியின் மூலம் சத்தியலோகங்கள் உருவாக்கப்பட்டு பின்னர் அவை அனைத்தும் ஒன்றிணைக்கப்படும். இப்படி உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் இந்த அருளாளர்களுடைய அருளாற்றலானது பல்வேறு மனிதர்களுக்கு எடுத்து கூறப்படுகின்றது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய வீடியோக்கள்லாம் three D to five D இந்த வேர்ல்டு சேஞ்சஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி த ரா அப்படின்னு சொல்லிட்டு the one த ரா அப்படின்லாம் சொல்லிட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த அருளாளர்களுடைய ஸ்பீச்சு ஆனது அவங்களுக்கு ரிசீவ் ஆகுது. இப்போ வந்து உலகம் வேறு ஒரு டைமென்ஷனில் போக போகுது அப்படின்லாம் அவங்களுக்கு அங்கே எடுத்து சொல்லி இந்த மாற்றங்களை நிகழ்த்த தயாராகிட்டே இருக்கிறாங்க. இப்படியாக தான் இந்த சத்தியலோகங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பரிணமிக்க உள்ளது. மனிதர்கள் ஒன்றிணைந்து தீய செயல்களை ஆற்றி கலிக்கு துணை புரிகின்றனர். பல மனிதர்கள்லாம் இப்போ வந்து ஒன்று சேர்ந்து இந்த தீய செயலை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களாம் கலிபுருஷர்கள். அவர்கள்லாம் அவர்களுக்குள்ளார ஒன்றிணைந்து இருக்காங்க. அதனால் உருவாகும் பாதாள லோகங்கள் யாவும் கலியின் செயல்களே என்று உணர வேண்டும் சொல்கிறாரு. ஏன்னா இயேசு கிறிஸ்துவும் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய பைபிளில் பாதாள லோகங்கள், பாதாள பூமிக்கு அடியில் பல்வேறு கட்டிடங்கள் உருவாக்கி அங்கே மனிதர்கள் வசிப்பார்கள் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. அப்போ இதே தான் இப்போது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்துலேருந்து பல்வேறு கட்டுமான பணிகள் பூமியின் அடியில் பல்வேறு நாடுகளில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவங்களாம் வந்து தெய்வ நம்பிக்கை அற்றவர்களாக மாறிட்டாங்க. ஒரு உயிரை கொன்று அதன் மூலமாக ஏற்படுகின்ற இன்பத்தை அனுபவிக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த அணு தன்மையானது மாற்றமடைந்துள்ளது. அவர்கள் எல்லாமே இந்த பூமியில் பெரும் வெப்பம் உருவாகும். அந்த வெப்பத்தை அவர்களால் தாங்க முடியாது. சூரிய ஒளியே படாத ஒரு நிலை ஏற்பட்டுவிடும் அவர்களுக்கு. அவங்க எல்லாமே பூமிக்கு அடியில் போக போகிறாங்க. அதுதான் பாதாள லோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் பல்வேறு பகுதிகளில் உருவாக்கப்படும் பாதாள லோகங்கள் நிலைத்தவையாக அமைவதில்லை. அந்த பாதாள லோகங்கள்லாம் நிலைத்தவையாக இருக்குனாக்கா அதுவும் நிலைச்சதில்லை. அவையாவுமே தகர்த்து எறியப்படும் இறை சக்தியினால். அவை பலவும் அழிவுறும். ஏனாக்கா இறை சக்தி பெருகினால் கலியின் தீவிரம் குன்றும். அதிலும் ஒரு சில சக்தி வாய்ந்த கலிபுருஷர்கள் பெரும் அழிவினை விளைவிக்க முயன்றிடுவர். அவ்வகையில் நல்லோர் இணைந்து உருவாக்கும் சத்தியலோகங்களும் இப்புவியில் பெரும் பணி ஆற்றிடும். சில தருணங்கள் தருணங்களில் சில முயற்சிகள் தளவுறும். சத்தியலோகங்கள் அப்படி உருவாக்குதுனாங்களா, அதாவது நல்லவர்கள்லாம் ஒன்று கூடி நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு அவங்க ஏற்படும் பொழுதும் இந்த கலி புருஷர்கள் தடுப்பார்கள் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. இப்போ வள்ளலார் போன்ற நம்ம வடலூரில் இப்போ உணவுகள் வழங்கப்பட்டுள்ளது. அது கலிபுருஷனுடைய ஒரு செயலானது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்து யாரும் எங்கேயும் போக முடியாத அளவிற்கு பெரும் ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்பொழுது அங்கே ஆட்டோமேட்டிக்காக நல்லோர்களுடைய செயல்கள்லாம் தடைபெற தடையாக மாறிவிட்டது. இது போன்ற நிலைகள் இனி வரும் காலங்களிலும் நல்லோர்கள் இணைந்து அந்த அன்பும் கருணையுமாக செயல்கூடிய செயல் திட்டங்கள் எல்லாம் இந்த கலிபுருஷர்கள் தளர்ச்சி உற செய்வார்கள். இருப்பினும் வீரியமான இறைசக்தி பெற்றவர்களின் மூலம் சத்தியலோகங்கள் யாவுமே இணைக்கப்படும். இப்படி பூமியில் பல்வேறு பகுதிகளில் இந்த சத்தியலோகங்கள் உருவாக்கப்படுகின்றது. அவை எல்லாமே ஒன்றிணைக்கப்படும். ஹயக்ரீவ மகரிஷிகள் இதில் வந்து உருவாக்குறாரு சக்தி மண்டல கோபுரங்கள் பல்வேறு சத்தியலோக உருவாக்கத்தின் அறிகுறிகளாகும். அவையெல்லாமே எப்படி உருவாகுதுன்னா சூட்சம்
உருவாகி நிலைக்கும், புறத்தினில் உருவ இயக்கமாய் நிலைக்கும். அது எப்படின்னாக்கா ஆதி விளக்காக அது வந்து மையம் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
மேலும் பார்த்தீங்கன்னாக்கா அகத்தியராகிய எமது யுகமாற்ற பணிக்கு தீவிரம் அடைந்து உள்ளதனை உணருங்கள். இந்த யுகமாற்றம் இப்போ ஏன் தேவைனாக்கா இந்த மாதிரி தீவிரம் அடைந்துள்ளது கலியினுடைய செயல்கள். அப்புறம் வந்து இந்த தொடர் செயலாய் அருளும் ஐந்து ஆயுள்ய அருளுரைகளை அனைவரும் தவறாது செவிமடுக்க வேண்டுகின்றேன். இந்த செய்தியானது உலகத்தோரின் செவிகளை முழுமையாக இவை சென்றடையட்டும் அப்படின்னு வேற சொல்கிறாரு. அதனால் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வெளியில் சொல்கிறோம். ஏனெனில் முதல் பிரளய அறிகுறிகள் வெகுவாய் வெளித்தோன்ற உள்ளன. காலபைரவரின் எச்சரிக்கை மணியோசை செயலாக்கம் காண உள்ளது. எம்மோடு இணைந்து செயலாற்றும் காலபைரவர் காலத்தின் மற்றுமொரு அங்கத்தினை தூண்டி புற உலகினிலும் செயல்படுத்த முனைகின்றார். அகத்தியரோடு மொத்தம் பனிரெண்டு உயர் தெய்வங்கள், எண்ணற்ற தெய்வங்கள் ஒன்றிணைந்து உள்ளார்கள். எண்ணற்ற சக்தி சக்தி அமைப்புகள்லாம் ஒன்றிணைந்து ஒரே சக்தியாக மாறி அந்த ஒரு சக்தியும் சிவத்தோடு ஐக்கியமாகி ஐக்கியமாயிட்டாங்க. சக்தி ஒடுங்கிய ஒடுங்கியாச்சு. இப்போ அகஸ்தியர் தலைமை தலைவர் குருவாக நிலைத்து அவருக்கு பன்னிரெண்டு உயர் தெய்வங்கள்லாம் அந்தந்த உயர் தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு ஆற்றல்கள் ஒடுங்கி உள்ளது. இந்த பன்னிரெண்டு தெய்வங்களும் அகத்தியரோடு ஒடுங்கி உள்ளார்கள். இப்படி அதில் முக்கியமாக காலபைரவர் என்ன பண்ணுறாரு, அவரோட இணைஞ்சு காலத்தை இரு கூறுகளாக மற்றொரு கால அங்கத்தினை புற உலகினும் செயல்படுத்த முனைகின்றார். அப்படி அந்த பூமியில் இரு கூறுகளாக பிளவுற துவங்கி உள்ளது. இப்போவே வந்து பாதாள லோகத்தில் அந்த வெயிலின் தாக்கத்தால் கண் க தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாதாள லோகத்தில் போயிட்டு வசிக்க எல்லோரும் டோக்கன் கொடுத்துட்டு ரெடி ஆகிட்டாங்க. அது நல்ல பாதாள லோகம், அதுவும் வந்து அந்த துறையும் பெரும் வளர்ச்சி கண்டு உள்ளது. அதுக்கும் போட்டி போட்டுட்டு எல்லோரும் வாங்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் உங்களால் முடிஞ்சதை அப்படின்னு சொல்லிட்டு காலபைரவர் தன்னுடைய வேலையை அவரும் தொடங்க ஆரம்பிச்சிட்டாரு. போயிட்டு மாட்டிக்காதீங்க. ஏன்னா இப்போ இறை சக்தியை இறை பக்கம் திரும்புகிறவங்க இந்த சத்திய லோகத்தில் வாழலாம், இல்லை பாதாள லோகத்தில் பிறந்து பிறந்து அப்படியே மடிய வேண்டிதான் அப்படின்றாரு.
புவியின் ஈர்ப்பு விசையினில் முழுமையாக சிக்காது பற்றுகள் மிகவும் குன்றிய நிலையில் செயல்புரிவோர் யாவரும் புவியின் ஒரு கூறு இயக்கமான சத்தியயுகம் எனும் சத்திய சத்தியலோக இயக்கத்தில் இணைந்து இறையினை சென்றடைவர். புவியினுடைய ஈர்ப்பு விசை ஏன்னாக்கா இந்த நம்மளுடைய உடம்பில் உள்ள உயிரானது ஆன்மாவினுள் ஒடுங்க ஆரம்பிக்கின்றது. இறை பக்கம் நம்ம ஒடுங்கிட்டாக்கா அதனால் உயிர் வந்து மிகப்பெரிய வெப்பம் நிறைந்தது. ஏன்னா அது வந்து அந்த வெப்பம் வந்து இந்த சூரியனின் புறப்பகுதியில் எந்த அளவுக்கு வெப்பம் கொண்டுள்ளதோ அந்த மாதிரி வெப்ப ஆற்றல் உடையது இந்த உயிர். அந்த வெப்பத்தை நம்மளால் ஏன் உணர முடியலனாக்கா அது திரைகள் மூடி மறைச்சிருக்குது. அந்த திரைகள் நீங்கும் பொழுது அது ஆன்மாவில் போயிட்டு ஒன்று சே ஒன்று இணைந்து விடும். அப்போ ஆன்மான்றது மிகப்பெரிய கூலிங் தன்மை உடையது. அப்போ இது ரெண்டும் இணைஞ்சிச்சுனாலும் அப்போ வெளியில் வந்து சூரியன் மிகப்பெரிய ஒரு ஆன்மாவாகவும் உயிராகவும் இயங்குகின்றது. அதனால் அங்கேருந்து சூரியன்லேருந்து எந்த விதமான வெப்ப அலைகள் வந்தாலும் இந்த ஆன்மாவும் உயிரும் ஒன்றிணைந்ததுனால நம்ம உடம்புக்கு எந்த விதமான ஒரு அச்சுறுத்தல் நிகழக்கூடிய செயல்கள் எதுவுமே நடக்காது, காக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி அதை ஒன்றிணைக்க அந்த இறைநிலையை இறை சக்தியை உணர் உணர மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் ஆணவத்தோடு இருக்கிறவங்க அந்த பாதாள லோகத்தில் போயிட்டு அந்த வெப்ப சக்தியை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு துன்பப்படுவார்கள். மற்றொரு பிரிவு மாணவர் மானுடர்களோ தீர்க்கமாய் புவியின் ஈர்ப்பு விசையில் ஆட்பட்டு பற்றுகளால் நிறைந்து காணப்படுகின்ற காரணத்தினால் புவியினால் ஈர்க்கப்பட்டு பாதாள லோகம் சென்றடைவர் அப்படின்னு வேற சொ சொல்லி முடிக்கிறாரு. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், விஞ்ஞானபூர்வமாக உணர வேண்டுமெனில் மனிதர்களின் சிரசினில் புதிய வட்டங்கள் உருவாகும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மிட் பிரெயின் சீக்ரெட்டுன்ற ஒரு சீரீஸில் இந்த நம்மளுடைய மூளையில் பத்து வட்ட அணுக்கள் உள்ளது அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அதில் முதல் மூன்று வட்டங்கள் கலியுக வட்டங்கள், அடுத்த மூன்று வட்டங்கள் துவாபர யுக வட்ட அணுக்கள், அடுத்த மூன்று வட்டங்கள் திரேதா யுக வட்ட அணுக்கள், அப்புறம் ஒரு யுக வட்டம் வந்து சத்தியயுகம் வட்ட அணுக்கள். இப்போது மேலேருந்து சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இப்படி மொத்தம் பத்து யுக வட்ட அணுக்கள் உள்ளது. இந்த பத்தாவது வட்டத்தையும் தாண்டி இப்போ ஒரு வட்டம் உருவாக போகுது. அதுதான் பாதாள லோக வட்ட அணுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அமைப்பு உணர்ந்துச்சுனாக்கா, உருவாயிடுச்சுனாக்கா மிகப்பெரிய அழிவுகள் தான் அவர்களுக்கு உருவாகும். களி அணுக்களின் அமைப்பினை கடந்து பாதாள உலகம் எனும் ஒரு ஆழ்ந்த அமைப்பு உருவாகும். அதனால தான் சித்தர்னாக்கா இந்த கலியுகத்தில் வந்து பிறக்க ஆசைப்பட மாட்டாங்க, எந்த தெய்வமும் வந்து பிறக்க ஆசைப்பட மாட்டாங்க. மற்ற திரேதா தோர துவாபர யுகம் வரலுமே இறைவனின் திருவிளையாடல்கள் நிறைய இருந்திருக்கும். கலியுகத்தில் வந்து மாயைகள் நிறைந்த ஒரு யுகம்ன்றதுனால இங்கே அவர்கள் வரமாட்டார்கள்.
அருவமாக இருந்து இப்பொழுது அருள் ஆற்றல்களை நமக்கு வழங்கி அதுலேருந்து வெளியில் வர வேணும்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ விழிப்போடு செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. பார்ப்போம். ஐந்து திங்களுக்குள் எமது ஒளிபாலத்தினில் இணைப்பவர்கள் புண்ணியம் புரிந்தவர்களே அப்படின்னு வேற சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே அகஸ்திய மகரிஷியை முக்தி வேண்டும், பிறவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டாங்க. நீங்கள் எந்த பற்றுகளில் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் முக்தி வேண்டும், பிறவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட ஓரிரு பிறவிகளாவது உங்களை வந்து கரை சேர்த்துடுவோம் அப்படின்றாரு. ஆழ்ந்து அந்த உயிரும் ஆன்மாவும் ஒன்றிணைறவங்க மீண்டும் அடுத்த பிறவி இல்லாமல் சத்திய யுகத்தில் வாழக்கூடிய தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம். நன்றி.